வணக்கம். இன்னைக்கு நாம டேவ் ஆஸ்ப்ரேயோட சில ம், சுவாரஸ்யமான ஐடியாக்களை பத்தி பேச போறோம்.
ஆமா, ஒரு யூடியூப் இன்டர்வியூல அவர் சொன்ன விஷயங்களை வச்சுதான்.
எப்படி கஷ்டப்படாம ஆனா ஸ்மார்ட்டா நம்ம உடம்பையும் மனசையும் பார்த்துக்கிறது, அப்புறம்
எப்படி சொல்றது, நீண்ட காலம் ஆரோக்கியமா இருக்கிறது பத்தி.
கரெக்ட். இதிலிருந்து நமக்கு தேவையான பிராக்டிக்கலான வழிகளை எடுக்கிறது தான் நம்ம நோக்கம். உங்க எனர்ஜி, மூட் இதையெல்லாம் திறமையா இம்ப்ரூவ் பண்றதுக்கு.
அவர் சொல்றாரு, காலண்டர் வயசை விட நீங்க பல வருஷம் பயாலஜிக்கலா யங்கா இருக்கலாம்னு. கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, அது சாத்தியம்ங்கிறது தான் அவரோட பாயிண்ட்.
சரி, அத பத்தி விரிவா பார்ப்போம்.
முதல்ல இந்த சோம்பல் பத்தி. நம்ம எல்லாரும் அத ஒரு தப்பா நினைக்கிறோம் இல்லையா? ஆனா ஆஸ்பிரே வேற மாதிரி சொல்றாரே.
ம் ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம உடம்பு ஒரு ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி. தேவையில்லாம எனர்ஜியை வேஸ்ட் பண்ண அதுக்கு விருப்பம் இல்ல.
ஓ.
சோ இந்த சோம்பல்ங்கிறது வந்து அந்த எனர்ஜியை சேமிக்கிற ஒரு டிரைவ் தான். இது தப்பு இல்ல.
அப்போ இதை எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்துறது?
சிம்பிள். நேரத்தையும் சக்தியையும் மிச்சப்படுத்துற ஸ்மார்ட்டான வழிகளை நாம தேடணும். அப்படி செஞ்சா உடம்போட இந்த இயல்பை நாம என்கரேஜ் பண்றோம். இது திறமை, சோம்பேறித்தனம் இல்ல.
சரி, இதே லாஜிக் உடற்பயிற்சிக்கும் பொருந்துமா? ஏன்னா அவர் சொல்றது, அடேங்கப்பா, வாரத்துக்கு அஞ்சு மணி நேரம் கஷ்டப்பட்டா ரெண்டு பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட், ஆனா வெறும் பதினஞ்சு நிமிஷம், அதுவும் வேர்க்காம செஞ்சா பன்னெண்டு பர்சன்ட் முன்னேற்றமா? நம்புற மாதிரி இல்லையே.
<laughs> அது கேட்க அப்படித்தான் இருக்கும். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு தியரி இருக்கு. உடம்புக்கு வந்து நீண்ட நேரம் கஷ்டப்படுறதை விட ஒரு ஷார்ட் இன்டென்ஸ் சிக்னல் போதும்.
சிக்னலா?
ஆமா, ஒரு சின்ன தூண்டுதல். அதை கொடுத்துட்டு உடனே உடம்பு நார்மல் நிலைக்கு வந்து பாதுகாப்பா ஃபீல் பண்ணணும். அதுதான் முக்கியம்.
ஓ, அப்போ ரொம்ப நேரம் ஒர்க் அவுட் பண்றது பிரயோஜனம் இல்லையா?
அதிக பலன் தராதுங்கிறாரு. அந்த குறுகிய தூண்டுதல், அப்புறம் ரெக்கவரி, சேஃப்டி ஃபீலிங். இதுதான் இப்போ சில ஹைடெக் மிஷின்கள், கோல்டு ஷவர் இதுக்கெல்லாம் கூட அடிப்படை. சிக்னல் தான் முக்கியம், எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டோங்கிறது இல்ல.
புரியுது. சரி, ஊட்டச்சத்து பக்கம் வருவோம். நம்ம மன அழுத்தத்துல எழுபது சதவீதம் சத்து குறைபாடுனால வரலோன்னு அவர் சொல்றது கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு. தாதுக்களை பத்தி நாம அதிகமா பேசுறதே இல்லையே.
ஆமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்போ இருக்கிற விவசாய முறைகளால மண்ணுல சத்து கம்மி. அதனால நம்ம சாப்பாட்லயும் தாதுக்கள் ரொம்ப குறைஞ்சிடுச்சு.
அப்போ என்ன பண்றது?
அவர் வந்து வைட்டமின் டி கேன்னு ஒன்னு சொல்றாரு. இது vitamin D, A, K, E சேர்ந்த ஒரு காம்பினேஷன். இது எதுக்குன்னா நம்ம சாப்பாட்டுல இருக்கிற தாதுக்களை உடம்பு சரியா உபயோகப்படுத்த இது உதவுது.
ஓஹோ.
மத்த supplements எல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த தாதுக்கள் லெவல் கரெக்டா இருக்கிறது ரொம்ப பேசிக்ங்கிறாரு. இதை ஈஸியா சேர்க்கறதுக்கு தான் அந்த டேஞ்சர் காஃபி மாதிரி வழிகளையும் சொல்றாரு.
டேஞ்சர் காஃபியா? அது என்ன?
அது ஒண்ணும் இல்ல, காஃபில நல்ல கொழுப்பு, சில தாதுக்களை சேர்த்து குடிக்கிறது. ஒரு வழிமுறை, அவ்வளவுதான்.
சரி, அடுத்து புரோட்டீன். இதுல எவ்ளோ சாப்பிடணும், எது நல்லதுன்னு ஒரே குழப்பமா இருக்குமே.
பொதுவா அவர் சொல்றது ஒரு பவுண்ட் பாடி வெயிட்டுக்கு பாயிண்ட் எயிட்லேருந்து ஒன் கிராம் புரோட்டீன் தேவைன்னு. ஆனா அதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
என்னது?
எல்லா புரோட்டீனும் ஒன்றும் இல்ல. அதோட தரம், அதாவது அமினோ ஆசிட் ப்ரொஃபைல் பார்க்கணும். விலங்கு புரோட்டீன், குறிப்பா மாட்டிறைச்சி, ரொம்ப ஹை குவாலிட்டி.
ஓ, அப்போ சிக்கன், டர்க்கி எல்லாம்?
அதெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டி கம்மி தான். தாவர புரோட்டீன்ல ஹெம்ப் புரோட்டீன் ஓகேங்கிறாரு. மத்ததெல்லாம் பெரும்பாலும் சரியா இருக்காது. இல்லைன்னா நிறைய ப்ராசஸிங் தேவைப்படும். இந்த ஃபேக் மீட் எல்லாம் பொதுவா அவ்வளோ நல்லதில்ல.
அடுத்து கொழுப்பு. இதுல தான் பெரிய குழப்பமே. எந்த எண்ணெய் நல்லது, எது கெட்டது?
இதுல அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஒமேகா சிக்ஸ் அதிகமா இருக்கிற விதை எண்ணெய்கள், கெனோலா, சோளம், சோயாபீன் எண்ணெய் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும்.
ஏன்?
அது உடம்போட மெட்டபாலிசத்தை குறைச்சு இன்ஃப்ளமேஷன், அதாவது உள் அழற்சியை உண்டாக்கலாம். அதுக்கு பதிலா சேச்சுரேட்டட், மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் நல்லது.
உதாரணத்துக்கு?
தேங்காய் எண்ணெய், நெய், ஆலிவ் எண்ணெய், அப்புறம் விலங்கு கொழுப்புகள். ஆனா சிக்கன், டர்க்கி கொழுப்பு இல்ல. இதெல்லாம் ஸ்டேபிளா இருக்கும், மெட்டபாலிசத்துக்கும் நல்லது. சமையல்ல ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ்ல இந்த விதை எண்ணெய்கள் இல்லாம பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ பால், அப்புறம் இந்த ஓட்ஸ் மில்க், ஆல்மண்ட் மில்க் மாதிரி விஷயங்கள். இதுல என்ன பிரச்சனை?
இப்போ இருக்கிற பால்ல ஏ ஒன் புரோட்டீன் இருக்கு, அது சில பேருக்கு ஒத்துக்காது. ஆல்மண்ட் மில்க்ல ஃபைட்டிக் ஆசிட், ஆக்சிலேட்ஸ்னு பிரச்சனை இருக்கு.
ஓட்ஸ் மில்க், அது ஹெல்த்தின்னு நினைச்சோமே.
அது பிளட் சுகரை நல்லா ஏத்தி விடும். தேங்காய் பால் பரவாயில்ல, ஆனா அதுல புரோட்டீன் கிடையாது. முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த மாதிரி பிளான்ட் பேஸ்டு பால் வகைகள்ல புரோட்டீன் ரொம்ப கம்மி. வேற சில ஊட்டச்சத்து குறைபாடுகளும் வரலாம். அதனால இதெல்லாம் யோசிச்சு யூஸ் பண்ணணும், இல்ல தவிர்க்கிறது நல்லதுங்கிறாரு.
சாப்பாட்டு பத்தி நிறைய பேசிட்டோம். ஆனா உடல் ஆரோக்கியம்ங்கிறது சாப்பாடு மட்டும் இல்லையே, மனநிலையும் முக்கியம்னு ஆஸ்பிரே சொல்றாரு. குறிப்பா நம்மள பாதிக்கிற எமோஷன்ஸ எப்படி ஹேண்டில் பண்றது, அந்த ரீசெட் ப்ராசஸ் பத்தி சொன்னீங்களே, அது என்ன?
ஆமா, கண்டிப்பா. உடம்பும் மனசும் ஒன்னோடு ஒன்னு கனெக்டட் இல்லையா? இந்த ரீசெட் ப்ராசஸ் வந்து நம்மளை எது தூண்டுதோ அந்த விஷயங்களை கையாளுற ஒரு டெக்னிக். சுருக்கமா சொல்லணும்னா, உங்களை எது பாதிக்குதோ அந்த சம்பவத்தையோ நபரையோ மனசுல கொண்டு வரணும்.
சொல்லுங்க.
கூடவே ஒரு நியூட்ரலான சக்தியையும் கற்பனை செய்யணும். அந்த நெகட்டிவ் உணர்வை நல்லா ஃபீல் பண்ணணும்.
ம்.
இதுக்கப்புறம் இதுதான் முக்கியம், அந்த சூழ்நிலையில எங்கேயாவது ஒரு சின்ன விஷயத்துக்காவது நன்றி சொல்ல முடியுமான்னு பார்க்கணும். ஒரு சின்ன நன்றி உணர்வு.
ஓ, அப்படியா?
ஆமா, அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் மன்னிப்புக்கு போகணும். மன்னிக்கிறது, இதோட நோக்கம் அந்த தூண்டுதல் இனிமே நம்மள பாதிக்காம பண்றது, நிரந்தரமா.
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
கடைசியா நீண்ட ஆயுள். வயசாகிறத ஏத்துக்கிறது மட்டும் இல்லாம பயாலஜிக்கல் ஏஜ குறைக்க முடியுமா?
முடியுங்கிறது தான் அவரோட நம்பிக்கை. இன்னைக்கு நம்ம பயாலஜிக்கல் வயசை அளக்க முடியும். ஒவ்வொரு வருஷமும் போன வருஷத்தை விட பெட்டரா இருக்கணும்னு ஒரு கோல் வச்சுக்கணும்னு அவர் சொல்றாரு.
ஆமா, சில வயசானவங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருக்காங்க இல்லையா?
அவங்க தான் உதாரணம். இது முடியும்னு நம்புற மனப்பான்மை தான் முதல் படி.
அப்போ இன்னைக்கு நாம பேசினதுல இருந்து முக்கியமான விஷயங்கள்னு பார்த்தா, சோம்பல ஒரு கருவியா பாருங்க, திறமையா செயல்படுங்க, உடற்பயிற்சியில நேரத்தை விட சிக்னலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
அப்புறம் தாதுக்கள் மாதிரி அடிப்படை ஊட்டச்சத்தை கவனிங்க. புரோட்டீன், கொழுப்பு இதோட தரத்தை பார்த்து தேர்ந்தெடுங்க.
மறைஞ்சிருக்கிற ஆபத்துகளான விதை எண்ணெய்கள், சில தேவையில்லாத பிளான்ட் மில்க்ஸ் இதெல்லாம் தவிர்த்துடுங்க. உங்க எமோஷனல் ட்ரிகர்ஸ இந்த ரீசெட் ப்ராசஸ் மூலமா ஹேண்டில் பண்ணுங்க.
சரி, உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. உங்க டெய்லி ஸ்ட்ரெஸ்ல எழுபது சதவீதம் சத்து குறைபாடுனால வருதுன்னு ஆஸ்பிரே சொல்றாரு. ஒருவேளை இன்னைக்கு நீங்க உங்க மினரல் இன்டேக்கை மட்டும் சரி செஞ்சீங்கன்னா, நாளைக்கு நீங்க பிரச்சனைகளை பார்க்கிற விதம், உங்க மூட் எப்படி மாறும்? யோசிச்சு பாருங்க.